கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய தியானத்துக்குரிய பகுதி எபேசியர் 5:14. ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். ஆமென், ஆமென். எபேசியர் 5:14 கூட நம்ம பார்க்குறோம். நம்ம வந்து எப்போவுமே நம்மளோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து, அதாவது இங்கே தூங்குகிற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தூங்குகிறேன்னா நம்ம தூங்குறோம் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. நம்ம தேவையில்லாத காரியங்களை நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட்டுட்டு நம்ம நம்மளோட ஆத்மாக்காக விழித்திருக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த வசனத்தோட பொருள். நம்ம எப்படியாக படிக்கிறோம், நியாயாதிபதிகள் 16:20 அப்பொழுது அவள், சிம்சோனே, பெலிஸ்தியர் உன்மேல் வந்துவிட்டார்கள் என்றாள். அவன் நித்திரையை விட்டு விழித்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் எப்பொழுதும் போல் உதறி போட்டு வெளியே போவேன் என்றான். இங்கே வந்து நம்ம சிம்சோன் பார்க்குறோம். சிம்சோன் வந்து தெலிலாள் அப்படிங்கிற ஒரு ஸ்திரீ கூட வந்து ஒரு தப்பான உறவில் இருக்காங்க. இவங்க அந்த தெலிலாள் என்ன பண்ணுறாங்கன்னா, சிம்சோன் அவங்கள வந்து ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து அந்த அஃபெக்ஷனேட்டை விட அவங்களுக்கு வந்து பெலிஸ்தர்கள் கொடுக்குற பணம் வந்து அவங்களுடைய பாசத்தை வந்து மறக்க அடிச்சிரும். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த நேரத்தில் சிம்சோனை வந்து வஞ்சகமாக பேசி, ஐ மீன் அஃபெக்ஷனேட்டோட ஏமாற்றி பேசுகிறாங்க. உங்களுடைய பலன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சிம்சோன் கிட்ட கேட்குறாங்க. சிம்சோன் வந்து அவருக்கு எல்லாமே தெரியும். தெலிலாள் வந்து அவங்கள வந்து ஏமாத்துறாங்க, அவங்கக்கிட்ட வந்து சீக்ரெட்டெல்லாம் கண்டுபிடிச்சிக்கிறாங்க, கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் சிம்சோன் வந்து ஒரு 3 வாட்டி வந்து சும்மா அவங்கக்கிட்ட வந்து இது இங்கே இருக்குது, என்னோட தலையை வந்து நீ எல்லோ கலர் ரோப்புனால கட்டுனா நான் வந்து என்னோடய பலன்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு 3 வாட்டி வந்து ஏமாத்துறாங்க. ஆனால் இது 4வது வாட்டி தெலிலாள் வந்து ரொம்ப கோவப்பட்டு கேட்குறாங்க. அப்போ நீ என்னை வந்து உண்மையாக வந்து என்னை நேசிக்கல, நீ என்கிட்ட உண்மையாக பேசல, அப்படி பேசுகிறதா இருந்தால் நீ என்கிட்ட உண்மையை சொல்லியிருப்ப அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த இடத்துல சிம்சோன் வந்து தன்னோட இருதயத்தை வந்து மாற்றிக்கிட்டு பொய் சொல்லாமல் என்னோட தலை மயிர் சரித்தால் நான் வந்து என்னுடைய பலனெல்லாம் வந்து என்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படிங்கிற உண்மையை ரகசியத்தை சொல்லிடுறாங்க. இந்த இடத்துல இந்த தெலிலாள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய மாஸ்டர் பிளான் என்னென்னா, இவர் சிம்சோனுக்கு தெரியாமல் அவருடைய தலைமயிரை சரிக்கிறது தான் அவங்களுடைய பிளான். அதே மாதிரி அந்த எல்லா பிளானுமே அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போது இவர் தூங்கிட்டு இருக்கும்போது தெலிலாள் வந்து எழுப்புறாங்க, சிம்சோனே, பெலிஸ்தர் உன்மேல் வந்துவிட்டார்கள் என்றாள். இப்போ வந்து சிம்சோனுக்கு தெரியாதுல்ல, அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. சடனாக அவங்க தூக்கத்துலேருந்து எழுந்து அவன் நித்திரையை விட்டு விழித்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல். ஏன்னா இங்கே தெலிலாள் வந்து சிம்சோனுடைய ஏர் ரிமூவ் பண்ணுறது வந்து சிம்சோனுக்கே தெரியாது. ஸோ அங்கேயே அவங்களோட பலன் போயிடுச்சு. அது அவரால் அறிஞ்சிக்க முடியல. அவர் வந்து எப்பவுமே போல் தன்னை விட்டு கர்த்தர் வந்து நம்மளோட கூட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுந்து தன் தூசுகளை உதறி வந்து எந்திரிச்சு வெளியில் போகிறாரு. எதுக்கு போகிறாங்கன்னா, பெலிஸ்தரை வந்து அழிக்கிறதுக்காக, பெலிஸ்தர் கூட சண்டை போடுறதுக்காக போகிறாரு. ஆனால் இங்கே வந்து என்ன ஆயிருக்குன்னா, கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல். ஸோ இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நிறைய நேரங்களில் ஏசப்பா நம்மளை விட்டு விலகி போகிறது நம்ம தெரியாமல் நிறைய காரியங்கள் நம்மளை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுது, நம்மளை வந்து ரீடைரக்ட் பண்ணுது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து விட்டுட்டு இங்கே நம்மளுடைய வசனத்தை நோக்கி பார்ப்போமா? எபேசியர் 5:14, ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். இப்போ கூட நம்ம தூங்காமல் நம்மளுடைய ஆத்மாவை நம்ம காப்பாற்றிக்கிறதுக்காக நம்ம விழித்திருந்து நம்ம ஜெபம் பண்ணும்போது ஏசப்பா வந்து நம்ம மேலே பிரகாசிக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். ஏசப்பா நன்றி ஆண்டவரே, இந்த வேளையிலே கூட ராஜா நீர் எங்கள் மீதாயப்பா வைத்திருக்கிறப்பா எல்லா கிருபையும் அப்பா, எல்லா காருண்யமும் எல்லா அன்பும் அப்பா எங்களுக்கு வேணும் ராஜா. நீர் எங்களுக்காக இறங்குங்க ஆண்டவரே. ஒரே ஒரு விஷயம் அப்பா, நாங்கள் செய்த எல்லா தவறுகளையும் ஆண்டவரே உங்களோட பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை வழிநடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.